இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நாளை மறுநாள் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரிகளில் ஒன்றான புழல் ஏரியில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது ஏரியில் உள்ள நீர் இருப்பு, ஏரியின் உறுதித்தன்மை, உபரிநீர் வெளியேற்றுவதற்கான பாதை, உபரிநீர் கால்வாய் ஆகியவற்றை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் ஆண்டாய்வு மேற்கொள்ளப்பட்டது. பொன்னேரி வட்டாட்சியர் மதிவண்ணன் உடனிருந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர், புழல் ஏரியில் 1 டிஎம்சி அளவு நீரை சேமித்து வைக்கும் வகையில் நீர் இருப்பு குறைவாக உள்ளதாகவும், பூண்டி ஏரியிலும் நீர்மட்டம் குறைந்துள்ளதாகவும், அனைத்து ஏரிகளும் 50% குறைவாகவே இருப்பதாகவும், அதிக மழை பெய்தாலும் அந்த நீரை சேமித்து வைக்க முடியும் எனவும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றார். பொன்னேரி கோட்டத்தில் அதிக மழை பாதிப்புகள் ஏற்படும் முன்னெச்சரிக்கை குறித்து ஆய்வு செய்துள்ளதாகவும், அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மழை பொழிவு அதிகரிக்கும் பட்சத்தில் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் நிவாரண முகாம்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என தெரிவித்தார். மாவட்டத்தில் 133 இடங்கள் வெள்ள பாதிப்பு ஏற்படும் பகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும், ஒவ்வொரு இடத்திற்கும் மூத்த அதிகாரி கண்காணிப்பு அலுவலராக நியமனம் செய்யப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மேலும் வட்ட அளவில் சிறப்பு அதிகாரிகளாக துணை ஆட்சியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும், மக்கள் எக்காரணம் கொண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். திருவள்ளூரிலிருந்து ரிப்போர்ட்டர் ஏகாம்பரம்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று பொன்னேரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் ஆண்டாய்வு, அலுவலக ஆண்டாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது நம்முடைய பொன்னேரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகின்றன, கோப்புகள் எவ்வாறு பராமரிக்கப்பட்டு வருகின்றன, இங்கு வேலை செய்யக்கூடிய அந்த அரசு அலுவலர்களுடைய பணிகள் எவ்வாறு உள்ளது மற்றும் இது குறித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வில் இந்த பொன்னேரி சாராட்சியர் அலுவலகம் நம்முடைய சாராட்சியர் அவர்களுடைய தலைமையில் பல்வேறு அனைத்து விஷயங்களிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது தெரிகிறது. அலுவலகத்தில் கோப்புகள் முதற்கொண்டு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட அனைத்திலும் மிக சிறந்த முறையில் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இதை தவிர நம்முடைய நீங்கள் கேட்டுக்கொண்டது போல இந்த வடகிழக்கு பருவமழையில் அடுத்த 29 மற்றும் 30 தேதிகளில் நம்முடைய மாவட்டத்திற்கு அதிக மழை, கனமழை மற்றும் அதிக கனமழை வருவதற்கான எச்சரிக்கையை இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதன் பேரில் அனைத்து குறிப்பாக பொன்னேரி கோட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பொதுவாக அதிக மழை பாதிப்பு ஏற்படுவதால் அது குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் சாராட்சியருடன் மற்றும் வட்டாட்சியருடன் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் நாம் எந்த மழை வெள்ளத்திற்கு தேவையான முன்னெச்சரிக்கைகளை இந்த கோட்டத்தில் சாராட்சியர் அவர்களும் வட்டாட்சியர் அவர்களும் எடுத்திருக்கிறார்கள். ஸோ வேற என்ன சொல்றது இல்லைப்பா.
நீர்நிலைகள்லாம் இப்போ நீர்த்தேக்கம்லாம் எப்படி இருக்கு?
நீர்நிலைகள் இன்னைக்கு காலையில் கூட புழல் ஏரியில் ஆய்வு செய்துட்டு வந்தேன். அதில் புழல் ஏரியில் இன்னும் 1 TMC அளவுக்கு நீர் தேக்கி வைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மற்ற பெரிய ஏரிகளான நம்முடைய பூண்டி ஏரியிலுமே நீர் குறைவாக தான் இருக்குது. அரை டிஎம்சிக்கும் குறைவாக தான் இருக்குது. சோழவரத்துலேயும் நீர் குறைவாக இருக்குது. எனவே மற்ற நீர்த்தேக்கங்களும் பெரும்பாலானவை 50% குறைவான கொள்ளளவிலேயே உள்ளன. எனவே மழை நீர் பெய்தால் கூட அவற்றை அந்த நீரை சேமிப்பதற்கான இடம் நிறைய இருக்குது. எனவே பயப்பட வேண்டியதில்லை. இந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கும் மக்களை மழைப்பொழிவு அதிகமாக இருந்தால் அவர்களை நிவாரண முகாம்களுக்கு தொடர்ந்து அவர்கள் அழைத்து செல்லுமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் பேரில் தேவையான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
சார், இப்போ வல்னரபிள் ஏரியால எவ்வளோ ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
எப்பயுமே நம்முடைய மாவட்டத்தில் 133 வந்து வல்னரபிள் ஏரியாஸ் இருக்குது. அந்த வல்னரபிள் ஏரியாஸில் ஒன்னொன்றுக்கும் ஒரு நோடல் ஆஃபீஸர், ஒரு மூத்த அலுவலர் நியமிக்கப்பட்டு அவருடைய தலைமையில் ஒரு குழுவினர் தொடர்ந்து கண்காணிக்கிறார்கள். நம்ம இந்த பருவகிழக்கு பருவமழையிலையும் சென்ற மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி பெய்த அந்த மழையின் போதுமே நம்ம நீங்கள் செயல்பட்டதை பார்த்துருப்பீங்க. அதே நிலையில் இப்போ நம்ம ஒவ்வொரு வட்டத்திற்கும் ஒரு துணை ஆட்சியர் நிலையில் ஒரு சிறப்பு அலுவலர் நியமித்திருக்கிறோம். ஸோ அவங்க அந்த வட்டத்தில் முழுவதுமாக ஆய்வு செய்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த வடகிழக்கு இப்போ நமக்கு அந்த ஸோ நம்ம இதில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கிறதற்கு ஒவ்வொரு அலுவலரும் அவருடைய பணி என்ன என்பது குறித்து தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. அவர்களுக்கு எந்த பாதிப்பும் நேராத வண்ணம் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நன்றி.
சார், இப்போ.